ஜிஎஸ்டி மூலம் பெரும் பாதிப்பு அனைத்து தரப்பாருக்கும் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம் காலம் தாழ்ந்த ஒரு முடிவாக பிரதமரின் முடிவு உள்ளது அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியும் திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக்கொண்டிருக்கிறார் வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் பெரிதும் ஈடுபடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு விடுதலை சந்தைய கட்சி அந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறது வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய போட்டியிடும் இடங்கள் ஏதாவது அதிகரிக்க தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகள் ஏதாவது ஆலோசனை வலியுறுத்தி இருக்காங்களா அப்படி தேர்தல் நேரத்துல சொல்லுவோம் இப்போ ரொம்ப டூ ஏர்லி கேக்கறது ஜிஎஸ்டி குறைச்சி தாங்க தயார் ஜிஎஸ்டி மூலம் பெரும் பாதிப்பு அனைத்து தரப்பாருக்கும் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம் காலம் தாழ்ந்த ஒரு முடிவாக பிரதமரின் முடிவு உள்ளது இதனால் பெரிய பயன் எளிய மக்களுக்கு கிட்டவில்லை என்றாலும் கூட இந்த முடிவை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது விஜய் அவர்கள் சனிக்கிழமையில் தோறும் வந்து சுற்றல் பயணிப்ப பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு மற்ற அரசியல் கட்சிகள் இல்லாத வகையில் கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கிறதா சொல்கிறாரு அவருக்கு நெருக்கடி தராங்களா பிரச்சார மேற் சோழ மேற்கொண்டு சொல்லி நிமித்தனைகள் இரண்டு நிமிஷம் தமிழக பேரணியும் பொதுக்கூட்டம் மாநாடுன்னா வழக்கமாக ரொட்டின் அது விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியை ஒவ்வொரு முறையும் அவங்க அனுமதி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் கொடுப்பாங்க இது ஒன்றும் புதுசு கிடையாது அவருக்கு புதுசு எங்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷமா இது பழகி போச்சு எந்த மாநாடு நடத்தினாலும் எந்த பேரணி நடத்தினாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையினர் வழக்கமாக தருகிற நிபந்தனைகள் தான் அவருக்கும் அளிக்கப்படுவதாக நான் நம்புகிறேன் அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியவில்லை சுதந்திரமாக பயணிக்கிறார் சுதந்திரமாக அவர் பேசுகிறார் திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார் எதிர்ப்பு என்பது வேறு வெறுப்பு என்பது வேறு அவர் தான் என்ன போகிறோம் தான் என்ன போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கிறார் வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் பெரிதும் ஈடுபடாது ஆகவே அவருடைய செயல் திட்டங்கள் எதிர்கால களப்பணிகள் ஆகியவை குறித்து அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருக்காது ஆனால் அதற்கு அவர் தீனிப்பிடுவதாக தெரியவில்லை பட்டினத்துல ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் தாய் தாய் பாசம் கொண்ட தலைவனை இழந்து தவிக்கிற ஈழ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கருத்துக்களை சொல்லியிருக்காரு ஈழத்தமிழர்கள் பிரச்சனை உச்சத்திலே இருந்த காலத்தில் அவர் வாய் திறந்து எதுவும் பேசியதாக தெரியவில்லை அப்படி ஒரு கருத்து அவரிடத்திலே இருந்ததா என்றும் தெரியவில்லை முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எண்ணற்ற பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன பேரணிகள் நடந்திருக்கின்றன விடுதலைச் சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள் பேரணிகள் ஆர்ப்பாட்டங்கள் கருத்தரங்குகள் கணக்கில் அடங்காதவை இன்றைக்கு திடுமென ஈழத்தமிழர்கள் பற்றி பரிதாபமாக காட்டிக்கொள்கிற முயற்சி வெறும் அரசியலுக்கானது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது இந்த உணர்வு உண்மையான உணர்வாக இருந்திருக்குமே ஆனால் அப்போதே அது வெளிப்பட்டு இருக்க வேண்டும் இதுதான் நான் ரொம்ப சொல்லிட்டு அதிமுக ஒரு பெரிய மக்கள் செல்வாக்குமிக்க கட்சி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது அது ஒரு திராவிட இயக்கம் பெரியார் கொள்கைகளையும் அண்ணா கொள்கைகளையும் உள்வாங்கி கொண்டு மக்களுக்கு பணியாற்றிய ஒரு இயக்கம் இன்றைக்கு சங்க பரிவாரங்களின் கட்டுப்பாட்டுக்கு போய்விடுமோ என்கிற ஐயத்தை எழுப்பும் வகையில் அதிமுக தலைவர்களின் போக்குகள் இருக்கின்றன என்பது எல்லோருக்கும் கவலை அளி கவலையளிக்கக்கூடிய ஒன்றுதான்